அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மூன்று வரை ரேவதி, பின் அஸ்வினி. அன்பர்களே, இதுவரை மூன்று வகையான மூன்று பிரிவான கைகளை பார்த்தோம். சதுரக்கை, செவ்வகக்கை, தத்துவக்கை பார்த்தோம். கிரக மேடுகளை பார்த்தோம். சுக்கிரமேடு, குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, புதன்மேடு பார்த்தோம். இன்று உள்ளங்கைகளில் இருக்கும் ரேகைகளை பார்ப்போம். ரேகைகளில் மொத்தம் நான்கு முக்கிய ரேகைகள். ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, விதி ரேகை, இருதய ரேகை. நான்கு ரேகைகள் இருக்கின்றன. இந்த நான்கும் வெவ்வேறு விஷயத்தை சொல்லும். இப்பொழுது முதலில் ஆயுள் ரேகையை பார்ப்போம். இந்த ஆயுள் ரேகை பெரிதாக இருந்தால் ஆயுள் அதிகம். சுக்கிரமேட்டை நன்றாக வளைத்திருந்தால் ஆயுள் அதிகம் என்று பல்வேறு விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு மகத்தான உண்மையை இன்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணெய் உள்ள அளவு தீபம் எரிவதைப் போல் உயிர் என்று சொல்லப்பட்ட இந்த ஆத்மா இந்த உடலில் எத்தனை நாள் தங்கும் என்பதை ஆயுள் ரேகையின் அழுத்தம் சொல்லும். நீங்கள் வயதானவர்கள் யார் கையை வேண்டுமானாலும் பாருங்கள், ஆயுள் ரேகை மெலிதாக இருக்கவே இருக்காது. அவர்கள் கை நீட்டி பேசினா அந்த இடம் மட்டும் ஸ்புடமாக துல்லியமாக தரும், பட்டை தீட்டியது போல் இருக்கும், ஏதோ தார் ரோடு போல். ஒருவருக்கு எந்த அளவுக்கு ஆயுள் ரேகை அழுத்தமாக இருக்கிறதோ அந்த அளவு ஆயுள் உண்டு, இதில் மாற்றமில்லை. ஒருவேளை விபத்து போன்ற மற்ற விஷயங்கள் இதில் கணக்கில் அடங்காது. பொதுவாக நூற்றுக்கு தொண்ணூறு சதவிகிதம் இப்படித்தான் இருக்கும். ஆக இந்த ஆயுள் ரேகை அழுத்தமாக ஆணி வைத்து கிழித்தார் போல் பட்டை தீட்டியது போல் இருந்தால் அன்னாருக்கு ஆயுள் அதிகம்.
அதுக்குத்தான் சொன்னேன், ஒரு வயதானவர் யாராக இருந்தாலும் அவர்கள் கையை போய் பாருங்கள், நூற்றுக்கு நூறு இந்த ஆயுள் ரேகை அப்படித்தான் இருக்கும். மெலிதான ரேகையை பெற்ற வயோதிக மனிதரை, வயதான ஒரு நபரை நீங்கள் பார்க்கவே முடியாது உயிரோடு. இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு. அடுத்து ஆயுள் ரேகை பல இடங்களிலிருந்து ஆரம்பமாகும். இந்த ஆரம்பமாகும் இடத்தை கங்கண ரேகையிலிருந்து சிலர் சொல்லுவார்கள், குருமேட்டின் கீழிருந்து சொல்லுவார்கள், ஒரு கணக்கு போடுவார்கள். எந்த அளவுக்கு அந்த ஆயுள் ரேகை குருமேடு பக்கமிருந்து ஆரம்பிக்கிறதோ, ஒரு சிலருக்கு குருமேட்டின் மையத்திலிருந்து ஆரம்பிக்கும் அல்லது சற்று குறைந்து ஆரம்பிக்கும், சிலருக்கு பெருவிரலை ஒட்டிய இடத்திலிருந்து ஆரம்பிக்கும். இப்படி ஆயுள் ரேகை சற்று வித்தியாசப்படும். எந்த அளவுக்கு குருமேட்டை சார்ந்திருக்கிறதோ இதுதான் சரியான கணக்கு. அவர்கள் முதல் பிள்ளையாக இருப்பார்கள் அல்லது முக்கிய பிள்ளையாக இருப்பார்கள். அவர்களை நம்பி பலர் வாழுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படி என்றால் அவர்கள் நன்றாக இருப்பார்கள் என்று அர்த்தம். அதற்காக இவர்கள் சற்று இறங்கி ஆரம்பிக்கின்ற ஆயுள் ரேகை அப்படி இல்லை, இவர்களுக்கு கஷ்டம் என்றெல்லாம் அர்த்தம் அல்ல. இது சிறப்பித்து சொல்லப்பட்ட ஒரு பலன். அன்பர்களே, இந்த ஆயுள் ரேகை விஷயத்தில் இந்த அளவுக்கு பார்க்கலாம். இன்னும் ஒரு சில நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, நடுவில் ஏற்படுகின்ற அலசல் ரேகைகள் விபத்து, உடல்நலக் குறைவு போன்றவற்றை சொல்லும் என்று சொல்வார்கள். முக்கியமாக ஆயுள் ரேகையிலிருந்து அன்னாரின் ஆயுளை நான் சொன்ன விதமாக அறிந்து கொள்ளலாம். இதில் மாற்றம் இல்லை. இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஏற்பட்டுவிட்ட கஷ்டத்தை தீர்க்கின்ற உங்கள் முயற்சி இன்று வெற்றியை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களே, நாளைய சூழ்நிலையை நினைத்து இன்றைய தினம் சற்று கலங்கி போவீர்கள் என்று காட்டுகிறது. ஒரு வருத்தம் மேலிடும் என்று காட்டுகிறது. சற்று கவனம்.
மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் உங்கள் திறமையை காட்டி அதிகமான லாபத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கடக ராசி அன்பர்களே, சில நேரங்களில் நாம் தொழில் செய்யும் போது அதனால் கிடைக்கும் நன்மைகளை பார்த்து தொழிலை இன்னும் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆவல் ஏற்படும். கூடுதல் நேரம் உழைக்க தோன்றும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு வேண்டிய ஒரு பெரியவருக்காக இன்றைய தினம் அதிக பணம் நீங்கள் செலவழிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கன்னி ராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, நாளைய தினம் இந்த பட்டம் உங்களுக்கு உறுதி, நாளைய தினம் இந்த பதவி உங்களுக்குத்தான் என்ற உறுதி மிகவும் பெரிய மனிதர்களிடம் இருந்து உங்களுக்கு கிடைக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. அந்த லாபம் பெற கடுமையான கஷ்டமும் உண்டு. வியர்வையும் வருகிறது, அதனால் பணமும் வருகிறது. தனுசு ராசி அன்பர்களே, எல்லோரும் இரண்டு விஷயங்களில் செயல்படுவார்கள். ஒன்று மூளையை பிரதானமாக கொண்டு, மற்றொன்று இதயத்தை பிரதானமாக கொண்டு. இன்று நீங்கள் மூளையை பிரதானமாக கொண்டு செயல்படுவீர்கள், வெற்றியும் பெறுவீர்கள்.
மகர ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஒரு சாதனையை படைக்க இருக்கின்றீர்கள். மேலும் உங்களது முழு திறமை உலகத்தாருக்கு இன்று தெரிய வரும். அற்புதமான நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, கடுமையாக முயற்சி செய்து ஒரு தேவையை உத்தேசித்து இது கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் கடுமையாக முயற்சி செய்கின்றீர்கள். நீங்கள் நினைத்தது கிடைக்கவில்லை, வேறொன்று கிடைத்தது. ஆனால் அந்த வேறொன்று நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்மையை செய்வதாக இருக்கிறது. எதிர்பாரா இன்ப அதிர்ச்சி உங்களுக்கு ஏற்படும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, உறவுகளிடம் இதமாக பேசி நயமாக பேசி அவர்கள் குறையை கவலையை அகற்றும் நாளாக காட்டுகிறது இந்த நாள். மனம் லேசாகி அமைதியாகி சந்தோஷமாக இருக்கும் நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.